வணக்கம், என் பேர் குருலக்ஷ்மி. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஹேர் ஆயில். ஹேர் ஆயில் அப்படின்னா வந்து எல்லா பேருக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அப்படின்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, தலையில் வந்து எப்போவுமே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தலையில் உச்சந்தலையில் எண்ணெய் வச்சுட்டு போ எண்ணெய் வச்சுட்டு போன்னு அம்மா சொல்லுவாங்க. அதை இப்போ யாருமே அதை கடைப்பிடிக்கிறது இல்லை. நம்ம பார்க்க போகிறது இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரியா? இப்போ இந்த ஹேர் ஆயில் அப்படின்னா இது என்னென்ன பிரச்சனைகளை சரி செய்யுது அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, லேடிஸ்களுக்கு வந்து தலைமுடி ரொம்ப கொட்டுது. இப்போ எல்லா பேருக்கும் தலைமுடி வந்து நிறைய இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அந்த கம்மியான முடியையும் நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கம்மியான முடியை நல்லபடியாக பாதுகாத்து நம்ம வச்சுக்கிறணும், இருக்கிற முடியை பாதுகாக்கணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், சரியா? என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தலையில் வந்து டேண்ட்ரஃப் வரும். எல்லா பேருக்கும் வந்து தலையில் டேண்ட்ரஃப் வரும், முடி கொட்டும். அப்புறம் தலையில் டேண்ட்ரஃப் வந்தால் கண்ணுக்கு கீழே கருவளையம் வந்துடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் கிடைக்காம போயிடும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் அந்த தலைமுடி வந்து எல்லாமே உதிர ஆரம்பிச்சிடும். அந்த இடம் ஃபுல்லாக சொட்டை மாதிரி வந்துடும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த மாதிரி வந்துடும். இதுக்கு எல்லாத்தையும் சரி செய்கிறதுக்கு தான் இந்த ஆயிலை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆயிலை எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றது, இந்த குறைகள் எல்லாமே சரி பண்ணுறதுக்கு தான் இந்த ஆயில். இதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, முதலில் என்ன பண்ணணும், ஒரு கீழாநெல்லி எடுத்துக்குவோம். கீழாநெல்லி கொஞ்சம், இந்த மூலிகை பெயர் சொல்கிறேன். கீழாநெல்லி கொஞ்சம், கரிசலாங்கண்ணி கொஞ்சம், பொன்னாங்கண்ணி கொஞ்சம், அப்புறம் பொடுதலை அப்படின்னு மூலிகைகள் வந்து இந்த மூலிகை எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். இல்லை மூலிகை பண்ணை மூலிகை சந்தையில் கிடைக்கும். இதையெல்லாம் வாங்கி நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சுக்கணும். பொடுதலை வாங்கிக்கணும், கீழாநெல்லி வாங்கிக்கணும், கரிசலாங்கண்ணி வாங்கிக்கணும், மருதாணி வச்சுக்கணும், கருவேப்பிள்ளை வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம எல்லா பச்சை பச்சையாக உருகி வச்சுக்கணும். ஆனால் வேர்களை வந்து நீங்கள் வெட்டி கீழே போடக்கூடாது. ரொம்ப மண்ணாக இருக்கிற வேர்கள் மட்டும்தான் கீழே போடணும். மற்றபடி இருக்கிற வேர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அதை கட் பண்ணி வச்சுக்கணும். உங்களால் கையில் கட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு சிசர் வச்சுக்கோங்க, அந்த சிசரில் கட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அருவா கூட வச்சுக்கோங்க, அதை வச்சு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த காலத்தில் வந்து பொடி இடிக்கிறதுக்குன்னு உரல் வச்சுருப்பாங்க, உரல் உலக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த உரலுக்குள்ளே இந்த மூலிகை எல்லாத்தையுமே அள்ளி போட்டு அந்த உலக்கையை வச்சு இடிங்க. இடித்து லேசாக தண்ணி தெளித்து இடித்து இடித்து சாறு எடுத்து புளிங்க. புளிஞ்சிட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு முதல்ல சாறை வந்து சட்டியில் ஊற்றி நல்லா காய வச்சு அதில் இருக்கிற தண்ணி பசை எல்லாத்தையும் நல்லபடியாக ஒன்றும் இல்லாமல் எடுத்துடணும். அந்த தண்ணி பசையை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சாறு வந்து நல்ல துவையல் மாதிரி வந்துடும். நம்ம சாப்பிட்ற துவையல் மாதிரி வரும்போது நம்ம வாங்கிக்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்குது, நல்லா பியூர் தேங்காய் எண்ணெய் வச்சு வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயை அந்த சாறில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கணும். கலக்கிட்டு அது அப்படியே காஞ்சி காஞ்சி வரும்போது, ஆனால் முருக விட்டுறக்கூடாது. அது வந்து மணல் பருவத்தில் வர்ற வரைக்கும் அதை நல்லபடியாக காய்ச்சி எடுக்கணும். அந்த மணல் அப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது மணல் மாதிரி தெரியணும். அது ஒரு மாதிரி பச்சை அடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா தைலம் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும், ஒரு வாடை வந்துடும். அந்த மணல் மாதிரி வரும்போது மட்டும்தான் அந்த தைலத்தை நம்ம இறக்கி வைக்கிறோம். அந்த இறக்கி வைக்கும்போது அது சூடு ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இறக்கி வச்சு நீங்கள் பாட்டிலில் ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த தைலம் வந்து தேங்காய் எண்ணெய் வாசம், அந்த மூலிகை வாசமே தெரியாது. அப்போ வந்து அந்த வாடை வந்து ஒரு மாதிரி புளிச்ச வாடை வந்துடும். அப்போ நீங்கள் அந்த தலையில் தேய்ச்சிங்கன்னா தலையும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் தேய்ச்சிட்டு பக்கத்தில் போய் நின்னீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்க எண்ணத்தை தேய்ச்சிட்டு வந்தாங்க எந்த நாத்தம் நாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மணல் பருவத்தில் வர்ற வரைக்கும் நீங்கள் அதை நல்லா சூடாகி காய்ச்சணும். காய்ச்சிட்டு அப்புறமாட்டுக்கு கீழே எடுத்து வச்சு வடிகட்டிட்டு சூடு ஆறுன உடனேயும் கண்ணாடி பாட்டிலில் தான் ஊற்றி வைக்கணும். அந்த கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சாதான் எத்தனை நாள் எத்தனை மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அப்படி ஊற்றி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காலையில் எந்திரிச்ச உடனேயும் நம்ம எல்லா பேரும் எண்ணெய் எடுத்து தேய்க்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கையில் ஊற்றிட்டு அப்படியே தேய்ச்சி முடியில மட்டும் தேய்ச்சிட்டு போவாங்க. அப்படி தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் கையில் ஊற்றி நம்ம லேயரில் படுற மாதிரி மசாஜ் பண்ணி தேய்க்கணும். அப்படி தேய்ச்சி பண்ணாதான் அந்த லேயருக்குள்ளே அந்த வேர்க்காலுக்குள்ளே அந்த எண்ணெய்கள் போகும்போது இந்த மூலிகை சாறு இந்த எண்ணெய்கள்லாம் அந்த வேர்க்காலில் போகும்போது முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகும். அந்த தலையில் வேரில் அந்த ஸ்கின்ல படும்போது அந்த எண்ணெய் இல்லாமல் டேண்ட்ரஃபாக அந்த ஸ்கின்னு வந்து வெடித்து வெடித்து டேண்ட்ரஃப் ஆயிடுது. அதுதான் டேண்ட்ரஃப்பு. அப்போ வந்து அந்த தலையில் தேய்க்கும் போது அது டேண்ட்ரஃப்ன்றது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது கம்மியாயிரும். முடி கொட்டுறதும் கம்மியாயிரும். அந்த முடியும் வந்து நல்ல கருமை நிறத்தில் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் முடி செம்பட்டை கலரில் நிறமாக இருப்பாங்க. அது கலரிங்கன்னு இப்போ அது வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் எல்லாரும் முடியுமே கருமை நிறத்தில் தான் இருந்துச்சு. இப்போ எல்லாரும் செம்பட்டையாக வச்சுக்கிறாங்க. அந்த லேயரில் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு சீப்பு வச்சு சீவணும். அப்படி சீவனோன்னா எல்லாருடைய வேர்க்கால் முடிகள்லையும் அந்த சீப்பு படும்போது, சீப்பினுடைய பல்லு படும்போது அந்த வேர்க்காலுக்குள்ளே போய் நல்லபடியாக இருக்கும். அந்த வேர்க்காலுக்குள்ளே ஹோல் இருக்கும். அந்த ஹோல்குள்ளே அந்த ஆயில் வந்து உள்ளே இறங்கி அந்த வேர்க்காலுக்கு ரொம்ப பயன் கொடுக்கறதாக இருக்கும். அப்படி கொடுக்கும்போது முடி வந்து வெடித்து வெடித்து கீழே பார்த்தீங்கன்னா எல்லா லேடிஸுக்கும் முடி ஃபுல்லாக வெடித்து வெடித்து இருக்கும். அப்படி வெடித்து வெடித்து இருக்கும்போது அந்த முடியை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறமும் அது வெடித்து வெடித்து வரும். அந்த மாதிரி நம்ம வாரத்தில் டெய் வாரத்துலேயே நம்ம யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எனக்கு வாரத்தில் நான் வெளியில் வேலைக்கு போகிறேன், என்னால் ஆயிலோடு போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம வா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நல்லா நைட்டில் ஊற வச்சுடுங்க. சைனஸ் இருக்கவங்க நைட்டு ஊற வைக்காதீங்க. சைனஸ் இல்லாதவங்க நைட்டில் நல்லா ஊற வச்சுட்டு காலையில் ஒரு சீயக்காவை போட்டு நல்லா குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு நல்லா டவல் வச்சு தொடச்சிடுங்க. தொடச்ச உடனே முடியை பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஷைனிங்காக இருக்கும். அந்த முடியை நீங்கள் ஃப்ரீ ஹேராகவும் விட்டுக்கலாம், ஜடப்பின்னியும் போய்க்கலாம். முடியை வந்து வெட்டி விட மாதிரி இருக்காது, அந்த ஸ்பிளிட் எண்ட் இருக்காது, நல்லா இருக்கும். முடி கருமை நிறத்துலையும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி ஆண்களும் வந்து ந நிறைய வெயிலில் போகிறாங்க, வண்டி ஓட்டுறாங்க, அவங்க தலையில் வந்து எண்ணெய் வந்து ஹெல்மெட் போடுறாங்க. அதுவே வந்து அந்த தலையில் உள்ள வேர்வைத்தன்மை எல்லாமே வந்து அப்படியே அமுங்கி அமுங்கி நிற்கிறதுனால அந்த வேர்க்காலுக்குள்ளே வந்து அப்படியே ஒரு ஆயில் தன்மையும் ஒரு அந்த டேண்ட்ரஃப் மாதிரியும் உள்ளே வந்து படிஞ்சு இருக்கும். அதை வந்து துடைக்க மாட்டாங்க, அப்பப்போ எடுத்து விட்டுட்டு அதை டவல் வச்சு துடைக்க மாட்டாங்க, இல்லை கர்ச்சிப்பு வச்சு துடைக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. இந்த மாதிரி நம்ம ஆயில் பண்ணி நம்ம ஊற வச்சு பண்ணுறதுனால அவங்களுக்கு ஆயில் பண்ணுறதுனால அவங்களுடைய முடியும் நல்லா இருக்கும், கண்ணுக்கு கீழே கருவளையமும் இருக்காது, ரொம்ப ஹீட்டாகவும் இருக்க மாட்டாங்க. இது நல்லபடியாகவும் இருக்கும். இந்த ஆயிலை உங்களுக்கு அடிக்கடி நீங்கள் காலியாக காலியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பண்ணுறதுக்கு உங்களால் முடியலை அப்படின்னா நம்மளுடைய நிர்வாகத்திலே நாங்கள் அந்த ஆயிலை விற்கிறோம், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.